மகாஜனங்களே, உங்கள் ஷாலினி டிவியின் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்தில் இப்போ நீங்க பார்க்க போற படம் PTSir. இந்த படத்தோட கதை என்னன்னா, ஈரோட்டில் ஒரு மேனேஜ்மெண்ட்டு ஸ்கூலும் காலேஜும் பக்கத்து பக்கத்தில் நடத்திட்டு வருது. அந்த ஸ்கூலில் ஒரு பிரச்சனை என்னன்னா, இந்த வருஷம் பசங்களுக்கு நிறைய பாடம் நடத்த வேண்டியது இருக்குது, அதனால ஸ்போர்ட்ஸ் டே வேணான்னு சொல்லிட்டு அந்த ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸ்லாம் பிரின்சிபாலாக இருக்கிற பாண்டியராஜன் கிட்ட போய் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. பாண்டியராஜனும் அதை ஏற்றுக்கிட்டு சரின்னு சொல்லி ஸ்போர்ட்ஸ் டேவை கேன்சல் பண்ணிடுறாரு. அந்த ஸ்கூல்ல தான் இந்த கதையோட நாயகன் ஆதி பிடி சாரா இருக்காரு. அவர் விடுவாரா? அவர் பாண்டியராஜன் கிட்ட போய் கதை கதையா சொல்லி ஸ்போர்ட்ஸ் டே நடக்க ஓகே வாங்கி ஸ்போர்ட்ஸ் டேவையும் வெற்றிகரமாக நடத்திடுறாரு. இந்த பக்கம் ஆதியோட அப்பாவா பட்டிமன்றம் ராஜா, அம்மாவா தேவதர்சினி, இவங்க ரெண்டு பேரும் ஆதியை பொத்தி பொத்தி வளர்க்குறாங்க. எந்த பிரச்சனைக்கும் போகக்கூடாதுன்னு சொல்லி சொல்லி வளர்க்குறாங்க. ஏன்னா அவரோட ஜாதகம் அந்த மாதிரி. அப்படி அந்த ஜாதகத்தில் என்ன சொல்லுதுன்னா, ஆதிக்கு கல்யாணம் ஆகிறதுக்கு முன்னாடி ஒரு பிரச்சனை வரும். அந்த பிரச்சனையில இவர் போய் மாட்டிக்கிட்டார்னா அவர் உங்களுக்கு கிடையாது, அதாவது வீட்டுக்கு கிடையாது, நாட்டுக்குன்னு சொல்லியிருக்காங்க. அதனால இவங்க ரெண்டு பேரும் பயந்து ஆதிக்கு நிறைய பொண்ணுங்களை பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா எந்த பொண்ணும் செட் ஆகலை. ஆனா இந்த பக்கம் ஆதி அதே ஸ்கூல்ல இருக்கிற இங்கிலீஷ் டீச்சரை லவ் சுட்டுட்டு இருக்கிறாரு. அவங்க பரதேசி, அட அவங்க பேர் பரதேசிப்பா, காஷ்மீரா பரதேசி, பர்தேசி பர்தேசி ஜானாலகி. என்ன ஹிந்தி படத்துக்கு போறேன். ஒரு கட்டத்தில் ஹீரோயினுக்கும் ஆதி மேல லவ்ஸ் வந்துருது. ஹீரோயினோட அப்பாவா கிரிமினல் லாயரா பிரபு வராரு. அவரும் பொண்ணோட சந்தோஷம் தான் முக்கியம்னு காதலுக்கு பச்சை கொடி காட்டிடுறாரு. கல்யாண நாள் நெருங்க நெருங்க பிரச்சனையும் ஆரம்பமாகுது. ஆதி வீட்டுக்கு எதிர் வீட்டில் தான் இளவரசு அவரோட பொண்ணு அனிகாவோட இருக்காங்க. அனிகா ஒரு நாள் காலேஜ் கல்ச்சுரல்ஸுக்கு போகும்போது ரொம்ப மாடர்னாக ட்ரெஸ் போட்டு போகிறாங்க. திரும்பி வரும்போது ஒரு பெரிய பிரச்சனையில் அவங்க மாட்டிக்கிறாங்க. அதை வீடியோவும் எடுத்துடுறாங்க. இவங்க மேலே தப்பு இல்லைனாலும் அதை சமூக வலைத்தளத்தில் பரப்பி விட்டுறாங்க. கரெக்டாக ஆதியோட நிச்சயதார்த்தம் நடக்கிறப்ப அனிகா தற்கொலை பண்ணிக்கிட்டாங்க அப்படின்ற செய்தி வந்து சேருது. எல்லாரும் அதை தற்கொலைன்னு சொல்லும்போது ஆதி மட்டும் அதை கொலைன்னு சொல்றாரு. இந்த கொலைக்கு காரணம் இந்த பள்ளி கல்லூரியை நடத்திட்டு வர்ற நிர்வாகத்தோட சேர்மன் தியாகராஜன் சொல்லி அவர் மேலே கேஸும் போடுறாரு. அதில் ஆதிக்கு பக்கபலமா அவரோட வருங்கால மாமனார் பிரபு அந்த கேஸை எடுத்து நடத்துறார். இந்த பக்கம் தியாகராஜன் பொய் சாட்சிகள்லாம் ஏற்பாடு பண்ணி அந்த கேஸ்லேருந்து எப்படியாவது வெளியே வரணும்னு பிளான் பண்றார். அனிகாவோட மரணம் கொலையா தற்கொலையா, இந்த கேஸில் தியாகராஜன் மாட்டினாரா இல்லை தப்பிச்சிட்டாரா அப்படிங்கிறதா இந்த படத்தோட மீதி கதை. ஆதி வழக்கம் போல அவர் எல்லா படத்துலையும் வர்ற மாதிரி இன்ட்ரோல் வரைக்கும் நல்லா கல கல துரு துருன்னு நடிப்பை கொண்டு போறாரு. இன்ட்ரோலுக்கு அப்புறம் ஒரு சீரியஸான ஆதியா வேற ஒரு முகத்தை காட்டுறாரு. இந்த ரெண்டுமே அவர் கரெக்டாக மேனேஜ் பண்ணி பண்ணியிருக்காரு. தமிழ் சினிமாவில் அப்பப்போ சர்ச்சையான விஷயங்களை சில இயக்குநர்கள் படமாக எடுப்பாங்க. அப்படி ஒரு சர்ச்சையான சம்பவத்தை திரைக்கதை வடிவம் கொடுத்து படமாக கொடுத்துருக்காரு இயக்குனர் கார்த்திக் வேணுகோபாலன்.
அவர் சொல்ல வந்த விஷயத்தை படத்தில் கரெக்டான காட்சி அமைப்பாக கொடுத்துருக்காரு. இன்ட்ரோல் வரைக்கும் நல்லா கலகலன்னு போகுது படம். இன்ட்ரோலுக்கு அப்புறம் சீரியஸாக போகுது, ஆனால் விறுவிறுப்பாகவும் போகுது. கிளைமாக்ஸில் ஒரு நல்ல ஒரு ட்விஸ்டோட படத்தை முடிச்சிருக்காரு. இதை தவிர்த்து படத்தில் அங்கங்கே சில காட்சிகள் நம்மளை ரசிக்க வைக்குது. காஷ்மீரா பரதேசி ஆங்கில ஆசிரியா வராங்க, ஆதியை லவ் பண்ணுறாங்க. கடைசியில் ஆதி ஒரு பிரச்சனையை கையில் எடுத்த உடனே அவருக்கு உறுதுணையாகவும் இருக்கிறாங்க. அவங்களுக்கு கொடுத்த வேலையை கச்சிதமாக பண்ணியிருக்காங்க. இந்த படத்தில் ரொம்ப நாளுக்கு அப்புறம் பெரிய திரையில் சேர்மனா தியாகராஜன் வராரு, வந்து மிரட்டிட்டு போறாரு. இந்த படத்தில் கிரிமினல் லாயரா பிரபு வராரு. அவரோட பாத்திரம் ரொம்ப முக்கியமானது, ரொம்ப சிறப்பாக வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதை நீங்கள் ஸ்க்ரீனில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும். இந்த படத்தில் ஜட்ஜா கே பாக்கியராஜ் வராரு. கொஞ்சம் சீன் வந்தாலும் அவருக்கு கொடுத்த கேரக்டரை கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டார் படத்தில். ஓகே. இதை தவிர்த்து இந்த படத்தில் அனிகா, இளவரசு, பாண்டியராஜன், பட்டிமன்றம் ராஜா, தேவதர்ஷினி, சுட்டி அரவிந்த், விக்னேஷ்காந்த், மதுவதனி அப்படின்னு ஏகப்பட்ட நட்சத்திரங்கள் இருந்தாலும் அவங்கவுங்களுக்கு கொடுத்த வேலையை கரெக்டாக பண்ணிட்டு போயிட்டாங்க. இந்த படத்துக்கு இசை இப்பா பாதி தான். வழக்கம் போலவே அவரோட பல படங்களை கேட்ட மாதிரி தான் இந்த படத்தோட பாட்டும் இருக்கு. ஆனால் அதை பின்னணி இசையில் சமன் பண்ணிடுறாரு. மாதேஷ் மாணிக்கத்தோட ஒளிப்பதிவில் சில காட்சிகள் ரொம்ப ரசிக்கும்படியாக இருந்துச்சு. லைட்டிங்லாம் அவ்வளோ அழகாக பண்ணியிருந்தாரு. இந்த படத்தில் சில காட்சிகள் நம்மளை ரொம்ப ரசிக்க வச்சிச்சு. உதாரணத்துக்கு சொல்லணும்னா அந்த மேஜிக் வால், பிற்பகுதியில் வர்ற சென்டிமெண்ட் காட்சிகள், இதெல்லாம் நம்மளை ரசிக்க வச்சிச்சு. ஆனால் சில காட்சிகள் நம்மளை சோதிக்கவும் வச்சிச்சு இருக்கிறதா. ஆனாலும் படத்தில் ஒரு நல்ல கருத்தை ட்விஸ்டோட சொல்லி முடிச்சதுனால படம் நமக்கு ஒரு முழு நிறைவையும் கொடுக்குதுங்க. மொத்தத்தில் PT sir salute sir. மகாஜனங்களே, உங்கள் சாலினி டிவியில் கவுண்டரின் கவுண்டர் விமர்சனத்தில் வேறொரு படத்தோட விமர்சனத்தில் வந்து உங்களை மீட் பண்ணுற வரைக்கும் உங்ககிட்ட இருந்து உத்தரவு வாங்கிக்கிறது உங்கள் Goundamani Dinesh. நன்றி, வணக்கம்.